நூற்று ஐம்பது உயிர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளன. பல நல்ல உள்ளம் கொண்ட நன்கொடையாளர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் மருத்துவ நிபுணர்களின் கூட்டு முயற்சியால் நாங்கள் நூற்று ஐம்பது உயிர்களை காப்பாற்றியுள்ளோம். நூற்று ஐம்பது உயிர்காக்கும் இதய அறுவை சிகிச்சைகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு ஏப்ரல் பதினோராம் தேதி லங்கா மருத்துவமனையில் கொண்டாடப்பட்டது. இதற்கு முன்பு அறுவை சிகிச்சை செய்து கொண்ட பயனாளிகள் பலர் நாட்டின் பல பகுதிகளில் இருந்து கொழும்புக்கு வந்து கலந்து கொண்டனர். எங்களது நூற்றி ஐம்பதாவது நோயாளி மட்டக்களப்பு கல்லடியை சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான இளம் குழந்தையின் தாயான அருள்ராஜ் மகேஸ்வரன் ஆவார். அவருக்கு டாக்டர் காந்திஜி மற்றும் அவரது குழுவின் தலைமையில் வெற்றிகரமாக இதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. இலங்கை மற்றும் மாலத்தீவுக்கான கனடா உயர்ஸ்தானிகர் மேன்மை தங்கிய எரிக் வால்ஸ் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டது எங்களுக்கு பெருமையாக இருந்தது. சேவை மனப்பான்மையோடு தமிழ் மக்களுக்கு தனது பதவி காலத்தில் மட்டுமல்லாமல் ஓய்வு பெற்ற பின்னும் குறிப்பிடத்தக்க பங்களிப்புகளை வழங்கி மக்களால் இன்றும் போற்றப்படும் அறுவை சிகிச்சை நிபுணரான காலஞ்சென்ற வைத்தியர் கணேசரத்னம் அவர்களின் மனைவி திருமதி கணேசரத்னம் அவர்கள் எங்கள் மதிப்புக்குரிய விருந்தினரை வரவேற்கும் விழாவில் இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வை கொண்டாடும் நிகழ்விலும் பங்கேற்றதும் எங்களுக்கு மேலும் பெருமை சேர்க்கும் விடயமாகும். கனேடிய உயர்ஸ்தானிகர் ஆலயம் பாராட்டு சான்றிதழை அன்புடன் தயாரித்து வழங்கியது. இந்த அறுவை சிகிச்சைகளுக்காக தங்களது நேரத்தை அர்ப்பணித்த இதய நோய் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் டாக்டர் காந்தி, டாக்டர் லுசிந்தா மற்றும் முழு குழுவினருக்கு மேன்மை தங்கிய உயர்ஸ்தானிகர் அவர்கள் சான்றிதழை வழங்கினார். Doctor Malik, doctor General Raghunathan, doctor Gowri, Lanka மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவு மற்றும் அறுவை சிகிச்சைகளை ஒருங்கிணைக்க உதவிய அர்ப்பணிப்புள்ள இதய சிகிச்சை நிலைய ஊழியர்கள் டிலானி, மேகலா, பிரியங்கனி மற்றும் பல நிபுணர்கள் மற்றும் தன்னார்வலர்களுக்கும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. நோயாளிகளின் நிலை மோசமடைந்து வருவதை அடையாளம் கண்டு உடனடியாக அறுவை சிகிச்சைக்கு பரிந்துரைத்த doctor Guruparan, doctor Lakshman, doctor Arunnithi, doctor Raghunathan மற்றும் டாக்டர் ஷாலினி நந்தகுமார் ஆகியோருக்கு எங்களது சிறப்பான நன்றிகள். அவர்களின் துரித நடவடிக்கைகளால் பலர் உயிர் காப்பாற்றப்பட்டுள்ளனர். மார்ச் முதலாம் தேதி தொடக்கம் ஏப்ரல் பதினோராம் தேதி வரைக்கும் எனக்கும் மருத்துவமனைக்கும் நோயாளிக்கும் இடையே பாலமாக இருந்து முப்பத்தைந்து அறுவை சிகிச்சைகளை ஒருங்கிணைக்க கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் நேரம் காலம் பாராது அயராது உழைத்த டாக்டர் சுகந்தி நவநீதனுக்கு எங்களது மிகப்பெரிய பாராட்டுகள். சிறார்களுக்கான அறுவை சிகிச்சைகளை செய்த டாக்டர் சிங்கம்புலி, மருத்துவ ஊழியர்கள் மற்றும் மிக முக்கியமான சிறப்பு சலுகை கட்டணம் வழங்கிய லங்கா மருத்துவமனை நிர்வாகத்தினருக்கும் நன்றிகள். களத்தில் எனது ஒருங்கிணைப்பாளர்களான வாணன், விஜிதரன் மற்றும் லங்கா மருத்துவமனையின் அஸ்லாம் மற்றும் விஷ்ணு ஆகியோரின் அயராத முயற்சிகளுக்கு எங்களது சிறப்பு நன்றிகள். ஸ்ரீலங்கா லைஃப் இன்சூரன்ஸ் மற்றும் அதன் சுரச திட்ட நிர்வாகத்திற்கும் நன்றிகள். திருமதி அருணி அருணானந்தம் இந்த நிகழ்வை அழகாக தொகுத்து வழங்கினார். கனடா மற்றும் இலங்கையில் உள்ள அனைத்து ஊடகங்களுக்கும் எனது திட்டங்களை பற்றி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த உதவியதற்காக எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வறிய நோயாளிகளுக்கான சேவையினை தொடர உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எனக்கு வலிமை அளித்த இறைவனுக்கு நன்றி. எனக்கு ஒரு பெரிய தூணாக இருந்து நான் மிகவும் விரும்பும் இந்த சேவையை செய்ய உறுதுணையாக இருக்கும் என் அன்பு மனைவி நிரஞ்சனாவுக்கு நன்றி. நிவாரணம் நன்கொடையாளர்களை, நீங்கள் இல்லாமல் எதுவும் சாத்தியமில்லை. இந்த உயிர்களை காப்பாற்றியதற்காக பெருமைப்படுங்கள். இது நம் அனைவருக்கும் ஒரு மைல்கல்.